ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 986. ஓம் சோதாஸ்யந்தி முகோஜ்வாளாய நமகே. அமுதம் பொழியும் மதுரமான முகத்தோற்றத்தை உடையவருக்கு நமஸ்காரம். சீரடிக்கு வாலிப வயதில் வந்தபோதே பக்கீர் பாபா மிகவும் கம்பீரமாகவும் மிடுக்கான தோற்றத்துடன் காணப்பட்டார் என சொல்லப்படுகிறது. சாதாரணமாக சிலர் தீவிரமாக பக்தியில் ஈடுபட்டு பூஜைகள் செய்து ஏதோ ஒரு உருவில் இறைவனை உபாசனை செய்தாலே அவர்கள் முகத்தில் ஒரு தேஜஸ் ஒளி உண்டாவதை காணலாம். விசேஷமாக தேவி உபாசகர்கள், ஸ்ரீவித்யா உபாசகர்கள் அம்பாளை பூஜித்து வழிபடும் போது அவர்கள் முகங்களில் ஒரு வசீகரம் இருப்பதை காணலாம். ஸ்ரீ சாய்பாபா பகவானுடன் லயம் பெற்று வெளியிலேயே பல மக்களுடன் அளவலாவிக் கொண்டிருப்பது போல் காணப்பட்டாலும் எப்போதும் சச்சிதானந்த நிலையிலேயே இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே அவருடைய முகம் காண்போரை கவர்ந்து கருணை எனும் அமுதம் பொழியும் தோற்றத்தை அளிப்பதில் வியப்பொன்றும் இல்லை. ஸ்லோகம் 987. ஓம் ஸ்வேச்சமாத்ர ஜகத் தேகாய நமக. தாம் விரும்பும் போது உடலை விடுத்தவருக்கு நமஸ்காரம். பாபா போன்ற ஞானிகள், சித்தர்கள், தெய்வீக புருஷர்கள் புவியில் தோன்றுவது எல்லோரையும் போல கர்ம வினைகளை போக்கிக் கொள்ள அல்ல. சம்சாரத்தில் உழன்று அல்லல்படும் மக்களுக்கு நலன்கள் அளித்து, நல்ல போதனைகள் அளித்து, நல்வழி காட்டி உய்விப்பதே அவர்கள் தோன்றுவதின் நோக்கம். எப்போதும் தெய்வீக நிலையிலே இருந்து கொண்டே செயல்படும் அவர்களுக்கு ஏற்படுவது சுவேச்சாமரணம். அதாவது அவர்கள் எப்போது விரும்புகிறார்களோ அப்போது உடலை விட்டு விடலாம். ஸ்ரீ சாயிபாபா 1918ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் விஜயதசமி தினத்தன்று உடலை விடுவதாக தீர்மானித்து விட்டார். பல நாள்கள் பாபா உடல் நலம் சரியில்லாமல் இருந்தார். ராம விஜயம் பாராயணம் நடந்தது. பாபா சோடா கான் என்பவரிடம் ரூ. 250 ஒரு மாலையையும் கொடுத்து அவுரங்காபாத்தில் உள்ள பக்கீர் பன்னே மியாவுக்கு அணிவித்து அல்லாஹ் ஏற்றி வைத்த விளக்கை மீண்டும் எடுத்துச் செல்கிறார் என கூறச் சொல்லி அனுப்பினார். பன்னே மியா கழுத்தில் பாபா கொடுத்த மாலையை அணிவித்து பாபா கூறியதை அவரிடம் சொன்னபோது மியா வானத்தை நோக்கியதாகவும் அவர் கண்களில் நீர் பெருக்கெடுத்ததாகவும் சோடா கான் எழுதுகிறார்.
4 மாதங்களுக்கு பின் பாபா மகா சமாதி அடைந்ததாகவும் பாபா பன்னேமியாவுக்கு சொல்லி அனுப்பியது போல 9வது மாதம் 9வது நாள் இஸ்லாமியரின் ரம்ஜான் மாதத்தில் இந்துக்களின் தசராவின் போது பாபா தேக வியோகம் செய்தார் எனவும் சோடா கான் கூறுகிறார். ஸ்லோகம் 988. ஓம் ஸ்வேச்சோபாத்த தனவே நமக. விரும்பிய போது மீண்டும் உடலுக்குள் புகுந்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபா போன்ற சத்புருஷர்கள் உலக மக்கள் யாவரும் நல்வழியில் சென்று நலன் பெற வேண்டும் என்ற ஒரே பரந்த நோக்கத்துடன் இவ்வுலகில் தோன்றுகிறார்கள். ஸ்ரீ சாய்பாபா அவரே கூறியுள்ளபடி 12 ஆண்டு காலம் குருவுக்கு பிரேமையுடன் பணிவிடை செய்து குருவின் திருவருளால் மட்டுமே பிறவி பயனை, அதாவது ஆத்மானுபவம் பெறுவதை எட்டிவிட்டார். அதன் பின் இங்கும் அங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருந்தார். 1886ஆம் ஆண்டு அவர் ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருந்தது. இவ்வுலக வாழ்க்கையை தொடர்ந்து ஒரு சமர்த்த சத்குருவாக பல மக்களை பயனுற செய்வதாக அல்லது உடலை விட்டு விடுவதா என்பது 3 தினங்கள் அல்லாவிடம் செல்வதாக கூறி உயிரற்ற உடலை மகள்சாபதியின் பாதுகாப்பில் விட்டுவிட்டு சென்றார் பாபா. எல்லா எதிர்ப்புகளையும் சமாளித்து பாபாவின் உயிரற்ற உடலை 3 தினங்கள் பாதுகாத்தார் பக்தர் மகள்சாபதி. மனித சமூகத்திற்கு கிடைத்த பெரும் வரப்பிரசாதம் பாபா மீண்டும் உடலுக்குள் புகுந்து அதன் பின் 32 ஆண்டுகள் அந்த உடலுடன் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு திருவருள் புரிந்தார். 1918ஆம் ஆண்டு தளர்ந்து போன அவ்வுடலை விட்டு அவாந்தராத்மாவாக இன்று வையகம் முழுவதும் வியாபித்து கோடிக்கணக்கான மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஸ்லோகம் 989. ஓம் ஸ்வீக்ருத பக்தரோகாய நமக. பக்தர்களை பீடித்த நோயை தம்மிடம் வரவழைத்துக் கொண்டவருக்கு நமஸ்காரம். டிசம்பர் 1911 முதல் 3 மாதங்கள் சீரடியில் பிளேக் நோய் தலைவிரித்தாடியது. அது கபர்டேயின் புதல்வன் பலவந்தையும் தாக்கியது. ஜுரம், கொப்பளங்கள், கண்ணீருடன் அவன் தாய் பாபாவிடம் சென்று தன் குழந்தையை பலி கொடுப்பதற்காகவா சீரடி வந்தேன் என கதறினாள். எல்லாம் இனிதே முடியும் என பாபா சூசகமாக கூறினார். அன்னையால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. பின்னர் பாபா தமது சரீரத்தில் தோன்றியிருக்கும் கொப்பளங்களை காண்பித்து அவளுடைய மகனை காக்கும் பொருட்டு அவற்றை ஏற்க வேண்டியதாயிற்று என உரைத்தார்.
மேலும் தமது ஆணை மீறப்படாதது, ஆக்ஞா அப்ரதிகா என்றும் பலவந்தை அவர் காப்பாற்றிவிட்டதாகவும் பாபா அன்னையிடம் சொன்னார். நீண்ட நாள் கண்வலியுடன் தாராபாய் சதாசிவ தார்கட் அம்மையார் பூனாவில் இருந்து சீரடிக்கு வந்தாள். அவளுடைய மருத்துவரால் நோய் என்ன என்பதை கண்டுபிடித்து சிகிச்சை அளிக்க முடியவில்லை. சீரடிக்கு வந்த அந்த அம்மாள் பாபாவின் முன் வந்து அமர்ந்தாள். பாபா அவளுடைய கண்கள் மீது தமது பார்வையை செலுத்தினார். அவளுடைய கண்களில் வழி மறைந்தது. பெருகிக் கொண்டிருந்த நீரும் நின்றது. ஆனால் பாபாவின் கண்களிலிருந்து நீர் கசிந்தது. அத்துடன் அவள் கண்வலி தீர்ந்தது. அதே போன்று காய்ச்சல் அதிகமாகிவிட்ட நோவேர்கர் பாபாவிடம் தன் மகனை 500 ரூபாயுடன் அனுப்பி வைத்தார். பாபா அத்தொகையை பெற்றுக் கொண்டார். உடனே அவர் உடல் உறுப்புகள் நடுங்கத் தொடங்கின. தமது பக்தர்களின் பாரங்களை தாமே சுமக்க வேண்டியிருக்கிறது என பாபா விளக்கினார். நோவேர்கர் குணமடைந்தார். பாபா பக்தர்களின் நோய்களை தம்மிடம் வரவழைத்துக் கொண்டது பற்றி ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இவ்வாறு எழுதியுள்ளார். ஸ்லோகம் 990. ஓம் ஸ்வே மகிம்னி பிரதிஷ்டிதாய நமகே. தமது மகிமையிலேயே திளைத்திருப்பவருக்கு நமஸ்காரம். குரு சேவை, குரு பக்தி மூலம் பரமாத்மா சொரூபத்தை எட்டிவிட்ட சாயி சாதித்தது முக்கியமாக என்ன என்பதை நோக்கினால் பாபாவின் மகிமை எத்தகையது என்பது நமக்கு விளங்கும். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இவ்வாறு எழுதுகிறார். எல்லோரிடமும் நடுநிலையில் இருந்து கொண்டு எல்லா பிரிவினர் கோஷ்டினர்களையும் அவரவர் வழியிலேயே செல்ல வைத்து, அதே சமயம் எல்லோரையும் ஒரு பொதுவான வழிக்கு, அதாவது ஒரு மகா புருஷரிடம் பக்தி என்ற வழிக்கு கொண்டு வந்து காணப்படும் வேற்றுமைகள் கீழ்த்தரமானவை, அல்பமானவை என உணர வைத்து, அவை ஞானம் ஆத்மானுபவம் பெற விரும்பும் சிரத்தையுள்ள மனிதருக்கு ஏற்றதல்ல என காட்டக்கூடியவர் குரு அல்லது தெய்வீக புருஷராக செயல்படக்கூடிய ஒரு மகா புருஷரே. அத்தகைய மகா புருஷரே ஸ்ரீ சாய்பாபா. அவரை பற்றி தெரிந்து கொண்ட இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் முதலிய யாவருமே அவர்கள் ஒரு மகோன்னதமான சக்தியின் முன் இருப்பதையும் அவர் மூலம் இறைவனை நோக்கி சென்றடைய முடியும் என்பதையும் ஒரு மகாத்மாவின் தன்மைக்கு, தெய்வீக தன்மைக்கு அல்லது தெய்வத்தின் உயரிய எடுத்துக்காட்டாக விளங்குபவர் அவர் என்றும் உணர்ந்து கொண்டு அவரை மனப்பூர்வமாக தங்களுடைய குருதேவர் அல்லது இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். அந்த அளவுக்கு தெய்வீக குணங்கள், அதிமானுஷ்ய சக்திகள் ஒரே சீரான நலனளிக்கும் பண்புடன் அவரிடம் பிரகாசித்தன. ஸ்லோகம் 991. ஓம் ஹரிஷாடேம் ததானானாம் காமாதே பரிரக்ஷகாய நமக.
ஹரிவிநாயக் சாடே, நானா சந்தோர்கர் ஆகியோரே காம உணர்ச்சிகளிலிருந்து காத்தவருக்கு நமஸ்காரம். ஹரிவிநாயக் சாடே ஒரு சமயம் சீரடியில் தங்கியிருந்த போது காமவசப்பட்டு பாவக்குழியில் விழுந்துவிடும் அபாயம் ஏற்பட்டது. அவரை பார்த்தபோது பாபா அவர் சாலாவுக்கு சென்றிருந்தாரா என கேட்டார். சாலா என்பது பள்ளியை குறிக்கும். ஆனால் நிறைந்த எழிலுடன் ஒருவித அவப்பெயருடன் ஒரு யுவதி வாழ்ந்து வந்த உள்ளூர் இல்லமும் அப்பெயரால் அழைக்கப்பட்டு வந்தது. பின்னர் அன்றைய தினம் சாடே அப்பெண்மணியின் வீட்டுக்கு சாலாவுக்கு சென்றார். தாளிடப்பட்ட கதவுகளுக்கு பின்னால் அவர் அவளுடன் உரையாடி கொண்டிருந்தார். கோரமான அழிவை நோக்கி வீழ்ந்துவிடும் ஆபத்து நெருங்கிக் கொண்டிருந்தது. சரியான தருணத்தில் கதவு திறக்கப்பட்டது. வாசற்படியில் பாபா நிற்கிறார். சாடையிடம் சமிகைகள் செய்கிறார். என்ன இவ்வளவு தூரம் உன் குருவிடம் வந்துள்ளாய்? இந்த நரகத்தில் விழுந்து கொண்டிருக்கிறாயே, மிகச்சிறந்த நடத்தைதான் என கூறுவது போல் இருந்தது அந்த சமிங்கை. பிரமித்து போன சாடே அங்கிருந்து சென்றே விட்டார். மீண்டும் ஒருபோதும் அந்த வீட்டுக்கு வரவில்லை. நானா சந்தோர்கர் ஒரு தினம் மசூதியில் பாபாவுக்கு அருகில் அமர்ந்திருந்த போது இரண்டு முஸ்லிம் பெண்மணிகள் தாயும் மகளும் வந்தனர். அவர்கள் பர்தா அணிந்திருந்தனர். பாபாவின் முன் வந்து பணிந்த போது அவர்கள் சற்றே முகத்திரையை விலக்கினார்கள். யுவதியின் வதனம் ஒப்பற்ற எழிலானதாக நானாவுக்கு தோன்றியது. ஒரு கணம் அவரை நிலைகுலையச் செய்து விட்டது. அப்பெண் தரிசனத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் முகத்திரையை போட்டுக்கொண்டு விட்டாள். இந்த தேவதை போன்ற முகத்தை மற்றொரு முறை காணும் வாய்ப்பு கிட்டாதா என்ற எண்ணம் நானாவின் மனதில் தோன்றியது. அக்கணமே அவருடைய தொடையில் பாபா ஓங்கி அடித்தார். பின்னர் அப்பெண்மணிகள் புறப்பட்டு சென்று விட்டனர். நான் ஏன் உம்மை அடித்தேன் என அறிவீரா என பாபா நானாவிடம் கேட்டார். நானா தமது எண்ணங்கள் கீழ்த்தரமானவை, பாபாவின் அருகாமையில் இருக்கும் ஒருவருக்கு ஏற்றவை அல்ல என்பதை ஒப்புக்கொண்டார். தங்கள் அருகில் இருக்கும்போது கூட எப்படி அத்தகைய கீழ்த்தரமான எண்ணங்கள் என் மனதில் எழுந்தன என அவர் பாபாவை கேட்டார். அதற்கு பாபா, என்ன இருந்தாலும் நீயும் ஒரு மனிதன் தானே. உடல் ஆசைகள் நிறைய பெற்றது உன் உடல். கவர்ச்சி பொருள் ஒன்று நெருங்கிவிட்டால் போதும், உடனே அவை தலைதூக்கி விடும் என பதிலளித்தார். ஸ்லோகம் 992. ஓம் ஹர்ஷாமர்ஷ பயோத்வேகைக நிர்முக்த விமலாசயாய நமக. மகிழ்ச்சி, வருத்தம், கோபம், பயம் என்பது போன்ற பாதிப்புகளிலிருந்து விடுபட்ட மனமுடையவருக்கு நமஸ்காரம். மகிழ்ச்சி, வருத்தம், கோபம், பயம் போன்ற உணர்ச்சிகள் எல்லாம் உடலே நான் என்ற எண்ணம் இருக்கும் வரைதான் இருக்கும்.
பாபா தமது குரு அவரை உடலிலிருந்து வெளியே எடுத்து விட்டதாக கூறுகிறார். அதாவது அவருக்கு தேகாபிமானம் என்பதே கிடையாது. பரமாத்மா ஸ்வரூபத்தை உணர்ந்து அந்த நிலையிலேயே எப்போதும் இருந்தவர். வேறொன்றிலும் மனம் போகாமல் எப்போதுமே என்னிடமே ஒன்றிவிட்ட பக்தன் மிகச் சிறந்தவன். என்னை தத்துவ ரீதியாக அறிந்து கொண்ட அந்த ஞானிக்கு நான் மிகவும் பிரியமானவன். அவன் எனக்கு பிரியமானவன் என்றும் அத்தகைய ஞானி என்னுடைய ஸ்வரூபமே என்பது என்னுடைய கருத்து. ஏனெனில் என்னிடம் ஒன்றிய மனமும் புத்தியும் கொண்ட அந்த ஞானி மிகவும் உயர்ந்த கதியாக என்னையே உறுதியாக பற்றி நிற்கிறான் என்றும் ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார். எப்போதும் சச்சிதானந்த நிலையிலே இருந்து வந்த பாபாவை மாயையின் குணங்களின் அடிப்படையில் உண்டாகும் எந்தவித உணர்ச்சிகளும் பாதிப்பை உண்டாக்காது. ஸ்லோகம் 993. ஓம் ஹிந்து முஸ்லிம் சமூகாம்ச மைத்ரீகரண தத்பராய நமக. இந்துக்கள் முஸ்லிம்கள் ஆகிய இரு சமூகத்தினரிடையே நல்லுறவும் நட்பும் நிலைக்கச் செய்வதில் உறுதி பூண்டவருக்கு நமஸ்காரம். பாபா தோன்றியதன் பிரதான நோக்கமே எல்லோரும் கூடி வாழ்ந்து வர வேண்டும் என்பதை. பாபா தமது இருப்பிடமாக தேர்ந்தெடுத்த சீரடி என்ற குக்கிராமத்தில் இந்துக்கள் முஸ்லிம்கள் ஆகிய இரு சமூகத்தினரும் இருந்தனர். பாபா சீரடிக்கு ஒரு முஸ்லிம் வீட்டு திருமணத்திற்கு வந்தது சாந்த் பாய் பட்டேல் என்ற முஸ்லிம் அன்பருடைய குழுவுடன் தான். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இந்த விஷயம் பற்றி மிகவும் விரிவாக எழுதியுள்ளார். முக்கியமான ஒரு பகுதியை மட்டும் இப்பொழுது நாம் பார்ப்போம். பக்தர்கள் தங்களுக்குள் சண்டை போட்டுக் கொண்டால் தான் பெரும் வேதனை அனுபவிப்பதாகவும், அவர்கள் ஒருவருக்கொருவர் அனுசரித்துக் கொண்டு சுமூகமாக இருந்து வந்தால் அவர் மகிழ்ச்சி அடைவதாகவும் பாபா திட்டவட்டமாக கூறுகிறார். இதன் மூலம் அவர் தெரிவிப்பது, நான் உங்கள் எல்லோரையும் நேசிப்பது போல் நீங்கள் ஒருவர் மற்றொருவரை நேசியுங்கள். பாபாவின் அன்பும் பிற மனங்களில் உள்ளதை அறிந்து அவற்றை ஆட்படுத்தும் அற்புத சக்தியும் சீரடியில் எப்போதும் நிலவிய இந்து முஸ்லிம் ஒற்றுமை உணர்ச்சிக்கு பிரதான காரணம். வேறு இடங்களில் இந்து உற்சவங்கள் நடைபெறும் அதே நாளில் முஸ்லிம் விழாவும் நிகழ நேர்ந்தால் சண்டைகள் மூண்டு தலைகள் உடையும். ஆனால் சீரடியிலோ இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே சண்டை மூண்ட சம்பவம் ஒன்று கூட கிடையாது. முஸ்லிம்கள் வசிக்கும் பகுதி அருகாமை உள்பட எல்லா தெருக்கள் வழியாகவும் பாபாவின் படம் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும் போது யாரையும் அது வெறுப்படைய செய்யவில்லை, ஆட்சேபமும் இருக்கவில்லை. மாறாக படத்தை தாங்கி வரும் பல்லக்குக்கு முன்னும் பின்னும் இந்துக்களும் முஸ்லிம்களும் பக்தியை வெளிப்படுத்தும் சின்னங்களான சாமரம், குடை, தண்டங்கள் முதலியவற்றை தாங்கி வரும் பேற்றை பெற ஒருவருக்கொருவர் முந்திக் கொண்டு வந்தனர். எந்த வகுப்பினர் கொண்டு வரும் பிரசாதத்தையும் பாபா எல்லோருக்குமே விநியோகம் செய்தார். எல்லா சமுதாயங்களைச் சேர்ந்தவர்களும் அவற்றை ஏற்றுக்கொண்டனர். ஜெய் குரு சாய்.
நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.